Hi guys, welcome to raasi galata. நாம் இன்றைக்கி ராஷி கலாட்டாவில் ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். அட என்னடா இது டபுள் சைட் டேப்பை காட்டுறேன்னு யோசிக்கிறீங்களா? ஆமாம், இன்றைக்கி டபுள் சைட் டேப்லேருந்து ஒரு 15 டிப்ஸ் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டிப்ஸ் என்னென்னா, நம்மளோட கோல்டு ஜுவல்ஸ்லாம் இருக்கும் பார்த்திங்களா, இந்த மாதிரி நெக்லஸ்ஸு, ஹாரம், இந்த மாதிரி நம்ம நகை பாக்ஸில் வச்சோம் எங்கன்னா ட்ராவலில் எடுத்துகிட்டு போனோம்னா ஆடி ஆடி வந்து அது உடையறதுக்கு வந்து நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ வந்து நம்ம என்ன பண்ணலான்னா, இது போல் நம்ம கரெக்டாக அது செட்டாக அந்த மாதிரி நம்ம மாட்டி வச்சுட்டு நம்மளோட டபுள் சைட் டேப் எடுத்து கொஞ்சோண்டு கட் பண்ணிவிட்டு நம்ம அந்த நெக்லஸாக இருக்கட்டும் ஹாரமாக இருக்கட்டும் அதில் வந்து ஒரு 3 பீஸ் 4 பீஸாக இது போல் குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு நம்ம ஒட்டி வச்சிட்டோம்னா அந்த பாக்ஸை நம்ம என்ன பண்ணலாம், தலைக்கீழே போட்டு நல்லா புரட்டி போட்டால் கூட என்ன ஆகாதுன்னா அது வந்து கலையவே கலையாது. நம்மளோட அந்த கோல்டு ஜுவல்ஸும் வந்து உடையறதுக்கு வந்து சான்ஸ் வந்து ரொம்ப கம்மியாகவே இருக்கும். நம்ம ஒட்டும் போது வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஒட்டுங்க. நம்ம திருப்பி மடக்கிட்டு நம்ம அந்த மாதிரி ஒட்டினோம்னா உடைக்கிறதுக்கு வந்து நிறைய சான்ஸ் இருக்குது. நம்ம ஒட்டும் போது நீட்டாக ஒட்டணும். இப்போ ஒட்டி முடிச்சாச்சு. இப்போ நான் இதை போட்டு குலுக்கு குலுக்குன்னு குலுக்குறேன். எப்படி எப்படிலாம் குலுக்குறேன் பாருங்களேன். எப்படிலாம் தலை கீழே போட்டு புரட்டி புரட்டி எடுத்தாலும் அந்த நெக்லஸில் அந்த அந்த கரெக்டாக நம்ம அந்த செயின் மட்டும், அதாவது பின்னாடி நம்ம லாக் பண்ணுவோம்ல, அந்த செயினுக்கு மட்டும் நான் வந்து டபுள் சைட் டேப் போடாததுனால அந்த செயின் மட்டும் கழட்டிட்டு வந்துச்சு. மற்றபடி அந்த நெக்லஸ் வந்து நம்ம ஒட்டின இடத்த விட்டு ஒரு இன்ச் கூட வந்து நவுறவே இல்லை. நம்ம எப்படி ஒட்டினோமோ அதே மாதிரி சூப்பராக செக்யூர்டாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் அடுத்த டிப்ஸ் என்னென்னா, இது வந்து என்னுடைய குட்டி பாப்பாவோட ட்ரெஸ்ஸு. நம்மளோட ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், நம்மளோட குட்டி பாப்பாவோட ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், இது போல் எதனா ஸ்டோன்ஸ் வந்து பிச்சிட்டு வந்துடுச்சுன்னா அந்த டைமில் நமக்கு வந்து கம்மோ இல்லை க்ளூவோ எதுவும் இல்லைன்னா இது போல் டபுள் சைட் டேப்பை வந்து கட் பண்ணி நம்ம அழகாக குட்டியாக கட் பண்ணி நம்ம வந்து அதே இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா நம்ம டேப் போட்டு ஒட்டியிருக்கோன்றது யாருக்குமே தெரியாது. ட்ரெஸ்ஸும் அந்த புதுசு லுக்லேயே இருக்கும். அடுத்த டிப்ஸும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ். அதாவது என்னென்னா, நம்ம திடீர்னு வெளியே எங்கன்னா போகும்போது தான் நம்ம ஷால் எடுத்து பார்ப்போம். அந்த ஷாலில் பார்த்திங்கன்னா அந்த ஓரம் மட்டும் என்ன பண்ணியிருக்கோம்னா கிழிஞ்சி போயிருக்கோம். அந்த நேரம் வந்து நம்ம டைலர் கடைக்கு எடுத்துகிட்டு போயிட்டு நம்மளால் தச்சிட்டு இருக்க முடியாது. அந்த மாதிரி டைமில் நம்ம என்ன பண்ணலாம்னா, இது போல் டபுள் சைட் டேப் எடுத்துக்கோங்க. அந்த டபுள் சைட் டேப்பில் அந்த ஷாலோடைய பார்டர் வந்து எந்த அளவுக்கு மெலிசாக இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது போல் நம்ம கட் பண்ணி எடுத்துட்டு ஒரு சைடை வந்து அந்த ஷாலோட எட்ஜ்லேயும் இன்னொரு சைடை வந்து நம்ம அந்த பார்டர்லேயும் நம்ம இது போல் ஒட்டி நல்லா ஃபிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னா அந்த ஷாலை வந்து நம்ம டெம்ப்ரவரிக்கு நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் போயிட்டு வந்து நம்ம டெய்லர் கடையில் கொடுத்து தச்சிக்கலாம். அடுத்த டிப்ஸும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ். நம்ம ஒரு டைமு ட்ரெஸ் போட்டுட்டு வெளியே போயிருக்கும் போதோ சரி, வெளியே எங்கன்னா இருக்கும் போதோ என்ன ஆகும்னா டக்குன்னு சைடில் வந்து நமக்கு விட்டுடும். அது நிறைய பேர் வந்து ஃபேஸ் பண்ணியிருப்போம். அதுக்கப்புறம் நம்ம ஷால் போட்டு கவர் பண்ணிட்டு வருவோம். அந்த மாதிரிலாம் இல்லாமல் இது போல் ஒரு டபுள் சைட் டேப் இருந்தால் எடுத்துக்கோங்க. இப்போ நார்மலாக கூட நம்ம இது போல் டபுள் சைட் டேப் இருந்தால் எடுத்துட்டு இது போல் மெலிசாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், நமக்கு வந்து எந்த பக்கம் கிழிஞ்சிருக்கோ அந்த இடத்துல வந்து இது போல் ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஒட்டிக்கோங்க. அதாவது ரெண்டு சைடு இருக்கும்ல, அந்த ரெண்டு சைடு கிளாத்தையும் ஜாயின் பண்ணுற மாதிரி நம்ம வந்து ஒட்டி எடுத்துக்கணும். கொஞ்சம் அந்த ஸ்டிச்சஸ்க்கு வந்து ஈக்குவலாக சமமாக வரா மாதிரி நம்ம ஒட்டி எடுத்தோம்னா தான் நமக்கு வந்து டிஃப்ரென்ஸ் எதுவும் தெரியாது, அப்படியே ஸ்டிச் பண்ணி இருக்கிற மாதிரியே இருக்கும். இப்போ வந்து இந்த ட்ரெஸ்ஸை வந்து நான் உங்களுக்கு திருப்பி காட்டுறேன் பாருங்களேன். நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணால் இருக்குமோ அதே மாதிரி தான் வந்து இப்போ நம்ம டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டினாலும் இருக்கும். நமக்கு எதனா சடன் எமர்ஜென்சி அந்த மாதிரி டைமில் வந்து இது போல் ட்ரெஸ்ஸில் வந்து நம்ம டபுள் சைட் டேப் போட்டு நம்ம வந்து கவர் பண்ணிக்கலாம். இந்த டிப்ஸ் வந்து கண்டிப்பாக எல்லா லேடிஸ்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். ஒவ்வொரு நம்ம சுடிதாராக இருக்கட்டும் இல்லை குர்த்தியாக இருக்கட்டும், ஒவ்வொரு இதில் வந்து இந்த மாதிரி we neck வந்து ரொம்ப லோவாக இருக்கும். நம்ம டக்குன்னு என்ன எமர்ஜென்சிக்கு போகும்போது தான் அதை வந்து நோட்டீஸ் பண்ணுவோம். நம்ம அந்த வீ நெக்கை அப்படியே போட்டு போனால் நமக்கு ரொம்ப ஷையாக இருக்கும். ஸோ நம்ம அந்த மாதிரி டைமில் என்ன பண்ணலான்னா, இது போல் டபுள் சைட் டேப்பை கட் பண்ணிவிட்டு ஒரு சைட் மட்டும் ஒட்டிட்டு நம்ம மெயினாக இந்த மாதிரி ட்ரெஸ்ஸெல்லாம் யூஸ் பண்ணும்போது ரொம்ப மெலீஸாக வந்து நம்ம என்ன பண்ணணும்னா கட் பண்ணணும். அதுக்கப்புறமா அந்த சைட்லேயே அப்படியே வச்சு நம்ம வி நெக்கை வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோம்னா நம்ம அங்கே டபுள் சைட் போட்டு ஒட்டியிருக்கோன்றது யாருக்குமே தெரியாது. வாங்க அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். இதுவும் ஒரு லேடிஸ்க்கான டிப்ஸ் தான். நம்ம வந்து ப்ளவுஸ்லாம் வந்து போடும்போது இந்த மாதிரி சம்டைம்ஸ் என்னாகும், கழுத்தை விட்டு வலிஞ்சி வலிஞ்சி வரும். நம்ம வந்து அப்போ என்ன பண்ணலான்னா, இது போல் டபுள் சைட் டேப் எடுத்து கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இந்த ப்ளவுஸோட உள் சைடு வந்து ஒட்டிக்கணும். ஒட்டிட்டு இன்னொரு பக்கம் வந்து நம்மளோட ஸ்கின்ல வந்து இது போல் நம்ம ஒட்டி விட்டுட்டோம்னா நம்ம ஷோல்டரை விட்டு அந்த ப்ளவுஸ் வந்து கழுண்டு வரவே வராது, நல்லா ஸ்டிப்பாக நின்றுக்கும். அடுத்த டிப்ஸும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ். அதாவது என்னென்னா, நம்ம சாரீலாம் வேர் பண்ணும்போது இந்த பிளேட்ஸ் இருக்கும் பார்த்திங்களா, அது வந்து இந்த லாஸ்ட்டு பிளேட் மட்டும் நம்ம எவ்வளோ தான் பின் போட்டிருந்தாலும் அந்த பின் வந்து பிச்சிட்டு பிச்சிட்டு வந்துடும். அப்படி இல்லைன்னா நமக்கு வந்து அந்த பிளேட் வந்து கீழே கீழே வந்துகிட்டே இருக்கும். நமக்கு வந்து அந்த மாதிரி வந்தால் ஒரு அன்ஈஸியாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா, இது போல் டபுள் சைட் டேப்பை ஒட்டி நம்ம அந்த சாரியோட அந்த பிளேட்டை எடுத்துகிட்டு போய் அந்த ப்ளவுஸில் வந்து நம்ம ஒட்டி விட்டுட்டோம்னா அந்த நம்ம ஓடி பிடிச்சி கீழே உருண்டா கூட என்ன ஆகாது, அந்த பிளேட்டு வந்து கீழே வரவே வராது. ஸோ நம்ம வந்து எந்த இடத்துலையும் போல்டாக கான்ஃபிடென்ஸாக இருக்கலாம். அடுத்த டிப்ஸ் என்னென்னா, இதுவும் இந்த சாரீ சம்மந்தப்பட்ட டிப்ஸ் தான். அதாவது முன்னாடி வந்து இந்த பிளேட்ஸ் வந்து கொச முச கொச முசன்னு ஆகுது. நம்ம எவ்வளோ தான் நீட் பண்ணி நீட் பண்ணி கட்டினாலும் என்ன ஆகும்னா ஒரு மாதிரி கொச கொசன்னு ஆகிடும்.
அந்த மாதிரி இருந்தால் பார்க்கறதுக்கு அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. நீங்கள் அப்போ என்ன பண்ணலான்னா, இது போல் டபுள் சைட் டேப்பை ரொம்ப குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம கரெக்டாக அந்தந்த பிளேட்டுக்கு நடுவில் நடுவில் இது போல் நீங்கள் ஒட்டி விட்டுட்டிங்கன்னா அந்த பிளேட்ஸ் வந்து அப்படியே இருக்கும். எப்படி நம்ம கட்டும் போது இருந்துச்சோ அதே மாதிரி தான் நம்ம கடைசியாக லாஸ்ட்டாக நம்ம அந்த சாரீ கழட்டும் போது வரைக்கும் அப்படியே இருக்கும். நல்லா அந்த டபுள் சைட் டேப் வந்து அந்த சாரியில் வந்து நல்லாவே ஒட்டிக்கும். இப்போ பாருங்களேன், அந்த பிளேட்ஸ் வந்து அப்படியே எப்படி அயன் பண்ண மாதிரி அப்படியே இருக்குது பார்த்தீங்களா? அதுக்கப்புறமா நம்ம சாரீ வந்து வேர் பண்ணோம்னா கண்டிப்பாக ஜுவல்ஸ்லாம் போடுவோம். ஜுவல்ஸ்லாம் போடும் போது என்ன ஆகும்னா அங்கே இங்கே ஆடிக்கிட்டே இருக்கும், ஒரு ஸ்ட்ரிப்பாக நிற்கவே நிற்காது. நம்ம அதுக்காக என்ன பண்ணலாம்னா, இது போல் டபுள் சைட் டேப்பை வந்து கட் பண்ணிவிட்டு இது போல் நம்ம ஜுவல்ஸில் வந்து அங்கங்கே ஒட்டி விட்டுட்டோம்னா அந்த ஜுவல்ஸ் வந்து அப்படியே ஸ்ட்ரிப்பாக நின்றுக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஜுவல்ஸ் எங்கன்னா உடஞ்சிடுச்சுனாலும் கீழே விழாத அந்த டேப்லேயே வந்து ஒட்டிக்கிட்டு இருக்கும். நமக்கு ஜுவல்ஸும் நல்லா சேஃபாக இருக்கும். அட நம்ம சில்க் சாரியில் இது போல் டபுள் சைட் டேப் ஒட்டினா சாரீ வேஸ்ட்டாக போயிடுமோன்ற கவலை வேணாம். நம்ம வந்து பொறுமையாக வந்து அந்த டபுள் சைட் டேப்பை வந்து ரிமூவ் பண்ணணும். ரொம்ப ரொம்ப பொறுமையாக ரிமூவ் பண்ணுங்கள். நீங்கள் உங்கள் வேகத்துக்கு பிடிச்சி இழுத்துறாதீங்க. அடுத்த டிப்ஸ் என்னென்னா, நம்ம எல்லாருக்குமே நெத்திச்சுடி வைக்கிறது வந்து ரொம்ப பிடிக்கும். அதுவும் நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் நெத்திச்சுடி வச்சு விட்டோம்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் நெத்திச்சுடி வச்சா ஆடிக்கிட்டே இருக்கும். அதனால குழந்தைங்க வந்து டிஸ்டர்ப் ஆகி நான் எனக்கு நெத்திச்சுடியே வேணாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்குலாம் வந்து இது போல் டபுள் சைட் டேப்பை வந்து நெத்திச்சுடியில் ஒட்டி ஒட்டி விட்டுட்டிங்கன்னா அவங்க என்ன ஆட்டம் போட்டாலும் அந்த நெத்திச்சுடி வந்து ஆடவே ஆடாது, ஒரே இடத்துல ஸ்டிப்பாக இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னா, இது ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லான டிப்ஸ். நிறைய பேருக்கு இது போல் பெரிய பெரிய ஜும்கா, பெரிய பெரிய தோடு, பெரிய பெரிய கம்மல்லாம் போடணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்கும். ஆனால் வந்து நம்ம இந்த காதோட ஓட்டை வந்து பெருசாக இருந்துச்சுன்னா நம்மளால் வந்து அந்த ஜிம்கிலாம் போட்டால் அப்படியே கீழே ஒரு மாதிரி வந்து தொங்கிட்டு அசிங்கமாக இருக்கும். ஸோ நிறைய பேர் வந்து அது போட மாட்டாங்க. அதே மாதிரி பெரிய ஜிம்கி போட்டால் காதோட ஓட்டை பெருசாகிடும்ன்ட்டு நிறைய பேர் போட மாட்டாங்க. ஆனால் இந்த ஒரு டிப்ஸ் தெரிஞ்சால் போதும், நீங்கள் கண்டிப்பாக எவ்வளோ பெரிய ஜிம்கா வேணாலும் போடலாம், எவ்வளோ பெரிய கம்பல் வேணாலும் போடலாம். நம்மளோட காதோடைய ஓட்டை வந்து வெளியே தெரியவும் தெரியாது, நம்மளோட ஓட்டை வந்து பெருசாக ஆகவும் ஆகாது. அட என்னன்னா, நம்ம காது ஓட்டைக்கு பின்னாடி இது போல் டபுள் சைட் டேப்பை ஒட்டிட்டு நம்மளோட ஜிம்கியை வந்து அந்த டபுள் சைட் டேப்பில் வந்து குத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் பின்னாடி நீங்கள் எப்பவும் போல் பட்டன் போட்டு விட்டுட்டிங்கன்னா நம்மளோட ஓட்டையும் பெருசாக தெரியாது, நம்மளுடைய காதோட ஓட்டையும் வந்து பெருசாகவே ஆகாது. ஏன்னா அந்த ஜிம்காவோட வெயிட் ஃபுல்லாகவே அந்த டபுள் சைட் டேப்பில் இருக்கிறதுனால நமக்கு வந்து ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த வீடியோவில் நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் ராசி கலாட்டாவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் உங்களுக்காக காத்துட்டு இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க. நான் சொன்ன டிப்ஸில் எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Keep supporting our channel Raasi Galatta.